அனைவருக்கும் வணக்கம். 10th old tamilbook இயல் 9, செய்யுள் கலித்தொகை. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரைப் பிரியாமை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பெனப்படுவது தன் கிளை செறாஅமை. அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். செறிவெனப்படுவது கூறியது மறாஅமை. நிறையெனப்படுவது மறைபிறர் அறியாமை. முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர் ஒவ்வல். பொறை எனப்படுவது போற்றாரைப் போற்றுதல். நல்லந்துவனார். பொருள்: இல்வாழ்வென்பது வருந்தி வந்தோர்க்கு உதவுதல். பாதுகாப்பதென்பது அன்புடையோரைப் பிரியாது வாழ்தல். பண்பெனப்படுவது சான்றோர் வழி அறிந்து ஒழுகுதல். அன்பெனப்படுவது சுற்றம் தழுவி வாழுதல். அறிவெனப்படுவது அறிவிலார் சொல் பொறுத்தல். நெருக்கம் எனப்படுவது கொடுத்த வாக்கைக் காத்து நிற்றல். நிறைவு எனப்படுவது பிறர் அறியாது மறைபொருள் காத்தல். நீதி முறைமை எனப்படுவது ஒருபால் கோடாது ஒறுத்தல். பொறுமை எனப்படுவது இகழ்வாரையும் பொறுத்துக் கொள்ளல். சொற்பொருள்: கிளை சுற்றம், நோன்றல் பொறுத்தல். இலக்கணக் குறிப்பு: ஒழுகுதல், நோன்றல், பொறுத்தல் தொழிற்பெயர்கள். பகுபத உறுப்பிலக்கணம். ஆற்றுதல் ஆற்று கூட்டல் தல் ஆற்று பகுதி தல் தொழிற்பெயர் விகுதி. புணர்ந்தார் புணர் கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் ஆர் புணர் பகுதி இத் சந்தி இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பிரியாமை பிரி கூட்டல் இ கூட்டல் ஆ கூட்டல் மை பிரி பகுதி இ சந்தி ஆ எதிர்மறை இடைநிலை மை தொழிற்பெயர் விகுதி. அறிந்து அறி கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் உ அறி பகுதி இத் சந்தி இத் இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. ஒழுகுதல் ஒழுகு கூட்டல் தல் ஒழுகு பகுதி தல் தொழிற்பெயர் விகுதி. அறியாமை அறி கூட்டல் ஈ கூட்டல் ஆ கூட்டல் மை அறி பகுதி இ சந்தி ஆ எதிர்மறை இடைநிலை மை விகுதி. பிரித்தறிதல். அன்பெனப்படுவது அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு கூட்டல் எனப்படுவது. ஆசிரியர் குறிப்பு: நல்லந்துவனார் சங்க காலத்தவர். இவரைப் பற்றிய குறிப்புகள் ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. இவர் நெய்தல் கலியில் 33 பாடல்களைப் பாடியுள்ளார். கலித்தொகையைத் தொகுத்தவரும் இவரே என்பர். நூற்குறிப்பு: எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் சங்க இலக்கியங்கள். எட்டுத்தொகையுள் ஒன்றான கலித்தொகை கலிப்பாக்களால் அமைந்தது. இது நாடகப் பாங்கில் அமைந்துள்ளது. இசையோடு பாடுவதற்கு ஏற்றது. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 150 பாடல்கள் உள்ளன. கலித்தொகை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐம்பெரும் பிரிவுகளை உடையது. கலிப்பா துள்ளல் ஓசையை கொண்டது. நமக்கு பாடமாக அமைந்துள்ள பகுதி நெய்தற் கலியாகும். இதனை இயற்றியவர் நல்லந்துவனார். இப்பாடல்களை படிக்கும் பொழுது கருத்தாழமும் ஓசை இன்பமும் நம் உள்ளத்தினை கொள்ளை கொள்ளும். எனவே இதனை தமிழ்ச் சான்றோர் கற்றறிந்தார் ஏத்தும் கலி என சிறப்பித்து கூறுவர். நன்றி.